இன்றைக்கு வந்து ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்தில் அதை போட்டிருந்தேன், அது வாய்ஸ் வந்து சரியாக கேட்கல, அதனால் மீண்டுமாக அதை என்கிறீர்கள். நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆண்டவர் கடிந்து கொள்வது சோர்ந்து போகிறோம். அதாவது கடிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனை நம்ம கூட அனுமதிப்பார். வேலைத்துறையா இருக்கட்டும், வீடுகளிலேயா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துலயா இருக்கட்டும். ஆனா மனுஷன் நம்மளை கடினமா நடத்துவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதை வெறுப்போம். அந்த மனிதர்களை வெறுப்போம், அந்த வாழ்க்கையை நம்ம வெறுப்போம். இது வேண்டான்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நம்ம கடந்து போயிடுவோம். அதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அந்த கடிந்து கொள்ளுதல் வரும்பொழுது, ஆண்டவரே இந்த மனிதர்கள் என்னை இப்படி நடத்துறார்களே, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல நம்ம இருக்கணும். அதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அவருடைய கடிந்து கொள்ளுதலா இருக்கணும். யோபு கூட ஆண்டவர் கடிந்து கொள்ளல. ஆனா சாத்தான் மூலியமா உத்தரவு கேட்டது நிமித்தம் அவனுக்கு அந்த சூழ்நிலை உருவாகும் பொழுது அவர் சொல்றாரு, நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்று அப்படி சொல்றாரு. அதே போல ஆகாரு ஆஹ் தன்னுடைய சாராள் இடத்துல அவங்க அடிமை பெண்ணா இருக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க கடின முகமா காண்பிக்கிறாங்க. அவங்க அந்த இடத்த தேவதூதன் வந்து நீ அங்கதான் போய் என்ன பண்ணணும், அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு எத்தனை பேர் நான் அதே கம்பெனிலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்கு ஆனாலும் அந்த கம்பெனில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. எத்தனையோ பேர் என் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிற ஆனாலும் நான் அதுலயே தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இதெல்லாம் தேவன் கடிந்து கொள்ளுகிற காரியங்கள். அந்த இடத்துல கர்த்தர் ஒரு பெரிய காரியம் வாழ்க்கையில செய்வாரு. அந்த கடிந்து கொள்ளுதலுக்கு அந்த இடத்த விட்டு விட்டு நம்ம விலகி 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 தூர தூரமா நம்ம போயிட்டே இருந்தோம்னா என்ன நமக்கு சம்பவிக்கும் அப்படின்றத அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்பொழுது ஆகடியம் பண்ணுவேன். நீங்கள் பயப்படும் காரியம் பூசல் போல் வரும்பொழுது, ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் பொழுது, நெருக்கமும் இடக்கமும் உங்கள் மேல் வரும்பொழுது ஆகடியம் பண்ணுவேன். ஆண்டவர் எதனால அப்படி சொல்ற, நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு, நம்ம அவருடைய வார்த்தைகளுக்கோ அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கோ நம்ம செவி கொடுக்காம போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணுவாராம், நகைப்பாராம். நமக்கு ஆபத்து வரும்பொழுதும் நகைப்பாராம், அதுக்கான பதிலும் தரமாட்டாராம். அதுதான் அவர் ஆகடியம் பண்ணுவேன், நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அப்படியே இருப்பாராம். அடுத்த வருஷம் சொல்றாரு பாருங்க, நம்ம கூப்பிடுவோம், அந்த மாதிரி இடுக்கமான நேரம் வரும், நெருக்கமான நேரம் வரும். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு இருபத்தெட்டாவது வசனத்துல, அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன்.
அப்ப நம்ம தேடுவோமா, ஆண்டவரை பார்க்க முடியாதாம். நம்ம கூப்பிடுவோமா, அப்பவும் அவர் நமக்கு செவி கொடுக்க மாட்டாராம். அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நம்ம திரும்பணும்னா அவர் நமக்கு என்னெல்லாம் செய்வான்னு சொல்லி நமக்கு முன்னாடி பார்த்தோம் பாருங்க. அது மாத்திரமல்ல, அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். அப்போ ஆண்டவருடைய அறிவை நம்ம தெரிந்து கொள்ளணும்னா அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்றாரு. என் ஆலோசனை அவர்கள் என்ன பண்ணலையாம், அவர்கள் விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதல்களை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படி பண்ணோம்னா ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த கடினமான சூழ்நிலைகளையும் அதே இடத்துல நின்று நிலை நிற்கிறோம் பாத்தீங்களா, அங்கதான் தேவனுடைய கிருபை, தேவனுடைய ஆவி, தேவனுடைய பிரசன்னம் நம்மளை ஆளுகை செய்யும். இந்த நாளில கூட உங்களுக்கு யாராவது கடின முகமா காண்பிக்கிறாங்களா, உங்களை யாராவது கஷ்டப்படுத்துறாங்களா, உங்களை யாராவது வேதனைப்படுத்துறாங்களா, உங்களை யாராவது துக்கப்படுத்துறாங்களா, கண்டிப்பா அதே இடத்துல நின்று ஆண்டவரிடத்துல கேட்டு நீங்க சில காரியங்களை செய்வீர்களானால் உங்களுக்கு அவருடைய ஆவியை உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய ஆவியை கொடுத்து உங்க பேதைமையை விட்டு விலகும்படி கர்த்தர் உதவி செய்தார். உங்கள் நிந்தனைக்காரரிடத்துல நிந்தனையிலிருந்து விலகும்படி கர்த்தர் உதவி செய்வார். யாரெல்லாம் உங்களை நிந்திச்சாங்களோ அவர்களுக்கு அந்த நிந்தனையை கொடுப்பார், அவர்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுப்பார். அவர்களுடைய காரியங்களை கர்த்தர் செவி கொடுக்கவே மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லா காரியங்களையும் செவி கொடுக்கணும்னா அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.